அரை கிலோ மட்டன் கிளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம் மிளகாத்தூள் ஒன்று ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் அடுத்து மல்லித்தூள் ஒன்று ரெண்டு மூணு மூணு ஸ்பூன் மல்லித்தூள் கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள் மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்று ஒன்றரை இதில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையான உப்பு மல்லித்தலை கொஞ்சமாக புதினாத்தலை கொஞ்சம் ரெண்டு சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அடுத்து தயிர் வந்து ஒரு ஐம்பது கிராம் இதை இப்போ கலந்து வச்சிடலாம் இப்போ மசாலா போட்டு மட்டனை வந்து கலந்தாச்சு ஒரு மணி நேரத்துக்கு ஊறட்டும் மூடி வச்சிடலாம் மட்டன் ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு மட்டனும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கு இப்போ தாளிச்சு விட்டுறலாம் குக்கர் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் எண்ணெய் நல்லா காஞ்சதுமே மூணு கிராம்பு மூணு பட்டை ஏலக்காய் மூணு கொஞ்சம் கருவேப்பில அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் வெங்காயத்தை நல்ல பொன்னிறமா வதக்கிக்கலாம் வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமா வதங்கிடுச்சு இந்த டைம்ல நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா மட்டன் அதையும் சேர்த்துடலாம் இதில் உப்பு எல்லாமே போட்டிருக்கோம் அதனால வதக்கி விட்டா மட்டும் போடு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா வதக்கி விட்டுறலாம் நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க மட்டன் மட்டன் லைட்டா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி வதங்கிட்டு இருக்கு இப்ப இதுல தண்ணி சேர்த்துக்கலாம் கொஞ்சம் அந்த மசாலா ஊற வச்சோல்லே அதையோட சேர்த்தே இதுல ஊத்திக்கலாம் கொஞ்சம் தண்ணி கறி முங்குற அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன் இல்லை கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம முன்னாடி உப்பு போட்டிருந்தோம் ஆனா பத்தாது கொஞ்சம் தண்ணி ஊத்துனதுக்காக கொஞ்சம் உப்பு இப்ப குக்கர் மூடி போட்டுடலாம் அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம் மட்டன் வேக வச்சு அஞ்சு விசில் விட்டு இறக்கியாச்சு இப்ப இதுவை இப்படியே நம்ம எடுத்து எப்பயுமே சாப்பிட மாட்டோம் இல்லையா மறுபடியும் வேக வச்சுக்கலாம் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம் பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வேகட்டும் இந்த தண்ணியும் பாத்தீங்கன்னா நல்லா வத்தி கிரேவி பக்குவத்துக்கு வரட்டும் அது வரைக்கும் வேகட்டும் நல்லா ஒரு பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சாச்சு இந்த சமயத்துல மட்டன் கொஞ்சம் வேகாம இருந்தா கூட நல்லா வெந்துரும் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம தண்ணியாக இருக்கும் மட்டன் குழம்பு மட்டன் வந்து தண்ணியாக இருந்துச்சு பார்த்திங்கன்னா அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கெட்டி சேர்ந்து வந்துடும் இப்படி செஞ்சால் மட்டும் இல்லை எப்பயுமே நீங்கள் மட்டன் சிக்கன் குக்கரில் பண்ணிங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் நேரம் வேக வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பரிமாறுங்க அப்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு வந்து நல்லா வெந்திருக்கும் இல்லை அப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி தனியாக அப்புறமா குழம்பு தனியாக வந்து திரு பிரிஞ்சு பிரிஞ்சு வரும் நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருக்கீங்க நான் குழம்பு செய்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு தனியாகவும் கறி தனியாகவும் தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுது மசாலா தனித்தனியாக பிரிஞ்சு போகுது சொல்றீங்க நீங்கள் உடனே எடுத்து அப்படி தான் அந்த மாதிரி பிரிஞ்சு போயிடுது இந்த மாதிரி வேக வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா மசாலா வந்து தனியாக பிரிஞ்சு போகாது நம்ம குழம்போடு சேர்ந்து நல்லா இருக்கும் தண்ணி தனியாக குழம்பு தனியாக போகாது மறுபடியும் இந்த மாதிரி வேக வச்சுக்கணும் நான்வெஜ்ஜில் மட்டும் இல்லை வெஜ்ஜிலையும் அதே போல் தான் குக்கரில் செஞ்சிங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கோங்க அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு அப்புறம் இதில் டேஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா கண்டிப்பாக இந்த மாதிரி மட்டன் நீங்கள் செய்கிறப்போ புதினா கண்டிப்பாக நம்ம செய்கிற அளவுகளை பொறுத்து நீங்கள் கொஞ்சம் அதிகம் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இதில் டேஸ்ட்டு வந்து அது புதினா தான் அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளியெல்லாம் போட்டு மட்டன் குழம்பு செய்வோம் இல்லையா ஆனால் தக்காளி வந்து மட்டனுக்கு எப்போயுமே கம்மியாக தான் சேர்த்துப்போம் நான் இன்றைக்கி சுத்தமாகவே மட்டனில் வந்து தக்காளி சேர்த்துக்கல இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு எப்போயும் நம்ம சாப்பிட்றத விட இந்த மட்டன் இந்த மாதிரி நீங்கள் மட்டன் கிரேவியோ மட்டன் குழம்பு செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் சப்பாத்தி கூத்தி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் பரோட்டாவுக்கும் நல்லா இருக்கும் சாதத்துக்கும் நல்லா இருக்கும் இதே போல மட்டன் நீங்களும் ட்ரை பண்ணுங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க மறுபடியும் சொல்றேன் புதினா வந்து மறக்காம சேர்த்துக்கோங்க அப்பதான் வந்து அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு டிஃபரெண்டா தெரியும் அவ்வளவுதான் இப்போ அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் இதுக்கு மேல நம்ம தாளிக்கவோ எதுவுமே இல்ல அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்